3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 8, 4 ஆண்டுகள் சொன்ன உடனேயே எனக்கு கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கம்லாம் போராட்டம் தூக்குனாங்க, சாலையில் இறங்குனாங்க. உடனே சரி என்று நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் 3 ஆண்டுகளாக மாற்றி விடுங்க, எப்பவும் வழக்கம் போல இருக்கட்டும் சொல்லிவிட்டார். ஆனா இப்பொழுது என்னாச்சுன்னா, இப்பொழுது 5% கூடுதல் அதாவது பதவி சம்பள உயர்வு கொடுத்து விட்டு 4 ஆண்டுகளாக இன்னைக்கு உயர்த்தி இருக்கிறார்கள். 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் சம்பள உயர்வு பேச முடியும், சம்பள பிரச்சனையை அப்படின்னு கொண்டு வந்திருக்கார்கள். இதற்கு கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல, எந்த விதமான ஆட்சேபனையும் தெரிவிக்காமல் இருக்கிறார்கள். இன்னைக்கு அவங்களும் தொழிலாளர் இன்னைக்கு மே தினத்தை கொண்டாடுகிறார்கள். இன்னைக்கு கம்யூனிஸ்டுடைய அந்த கொள்கையே மங்கி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு தொழிலாளருக்காக தொடங்கப்பட்ட அந்த கம்யூனிஸ்டுகள் இன்னைக்கு அந்த கொள்கையே மாறிக்கொண்டு செல்கிறார்கள். ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இன்னைக்கு வால் பிடிக்கிறார்கள். கேவலம் 2 சீட்டுக்காகவும் அவர் கொடுக்கிற பணத்திற்காகவும் இன்னைக்கு தொழிலாளரை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது இந்த அரசு. அதுவும் கம்யூனிஸ்டுகள் அதே மாதிரி இறங்கி கொண்டு இருக்கிறார் என்பது. இன்னைக்கு ஏசி பேருந்துகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இயங்கவே இல்லை. சாலையில பார்த்தீங்கன்னா இருக்காது, எல்லாம் பார்த்தா ஹெட் ஆபீஸ்ல தான் இருக்கும். போக்குவரத்து பணிமனையில அந்த ஆபீஸ்ல தான் இருக்கு. காரணம் என்ன? உதிரி பாகங்கள் இல்லை. உதிரி பாகங்கள் வாங்குறதுக்கு கார்பரேஷன் முன் வரவில்லை. சில பேருந்துகளை அது வாங்கி அந்த ஓட்டுநர்களே சில பேர் 1000 1500 செலவழி.